Welcome friends, it's me Lalitha. ஒரு Fried Rice பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆஃப் அன் ஹவர் போதும். சாதம் வடிக்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றதெல்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவர் போதும். என்ன ஃப்ரைட் ரைஸ்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தெரியும் என்ன ஃப்ரைட் ரைஸ்னு. கடாயை வச்சுட்டேன். அதில் மூணு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக மற்றதை விட கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் வெஜிடபிள்லாம் வந்து எண்ணெயிலேயே தான் வதக்கி குக் பண்ணுவோம். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்திருக்கு. இதில் ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது மூணுத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகட்டும். இது கூட நான் ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும், கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கூட தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுவும் பொடியாக நறுக்கி இருக்கிறேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அது சாஃப்டாக ஆகட்டும் தக்காளி. இது கூடவே நான் ஒரு கேரட் வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு வெஜிடபிள்ஸ்லாம் ஃபுல் குக் ஆகணும்னு இல்லை, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் குக் ஆகிருக்கும். அதனால் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம், அதுலேயே குக் ஆகிடும். இப்போ இதில் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அது மிளகாய் தனியாக சேர்ந்தது. அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து வெறும் தனி மிளகாய் பொடி, இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா.
நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் கொஞ்சம் போகட்டும், அதனால் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், பார்த்து விட்டுக்குங்க. அதிகமாக எண்ணெய் ஆனாலும் டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். எண்ணெயே இல்லைனாலும் Fried Rice வந்து கொஞ்சம் அது அப்பையும் டேஸ்ட் சரியாக இருக்காது. இப்போது இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் இருக்கும் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியானாலும் கலர் சேஞ்ச் ஆகிடும் ரைஸு. இது கூட நான் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் வினிகர். ஒயிட் வினிகர் தான். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ அது கடைசியாக இதில் வந்து பன்னீரை சேர்த்துக்கிறேன் உதிர்த்துட்டு. வீட்டில் பாதி பன்னீர் இருந்தது, அதனால் அது கொஞ்சமாக இருக்குது. இது நீங்கள் வந்து நிறைய பேர் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு ஃபுல் பன்னீர் பேக்கெட் வாங்கி போட்டுக்கலாம். நான் பாதி இருந்தது என் பையனுக்காக செஞ்சது. இது அந்த பன்னீர் கொஞ்சம் அந்த மசாலாவோடு மிக்ஸ் ஆகட்டும், அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறமா ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த வடித்து வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸு, அது கொஞ்சம் நல்லா ஆறி இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் கலந்திங்கன்னா உடையாமல் வரும். அதுக்கு தான் நான் ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து உடையக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. Basmati paneer bhurji fried rice ready ஆகிடுச்சு. எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணிவிட்டு Subscribe பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Take care.